நேயர்களுக்கு வணக்கம். சினிமா அரசியலை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும், அதுக்கான சரியான பிளாட்ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னக்கூடியவங்களுக்கு இந்த சேனல் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர இருக்குது. அரசியல் சினிமாவை பற்றி நான் நிறைய பேசுவேன் அப்படின்னக்கூடியவங்க கீழே தெரியக்கூடிய இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
கொஞ்சம் கொஞ்சமாக ரீ ரிலீஸிங்கன்றது தேவையில்லை. இப்போ நிறைய டெக்னாலஜி வந்துடுச்சு, யூடியூப் வந்துடுச்சு, அதுக்கப்புறம் ப்ரைமரு, அமேசான் அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. நம்ம டிவிலே நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய பிரபலமான படங்களை எத்தனை வாட்டி போட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது சீமான் அவர் வந்து சொன்னார், தனிச்சு தான் நின்று வரேன் அப்படின்னாரு.
இப்படி நிறைய கட்சிகள் இருக்கு. ஓகே.
வரவேற்க வேண்டியது தான். ஆனால் அந்த தனிச்சியை வந்து அவர் கண்டினியூட்டி பண்ணிட்டாருன்னா ஓகே. விஜய் அவர் வராருன்னு சொல்கிறாரு, அவரும் தனிச்சு இருந்து வந்து அவரோட ஓட் பேங்கே என்னோட ஸ்ட்ரென்த் என்னன்னு காட்டினா ஓகே. எல்லாருமே அது வந்து திருப்பி திருப்பி போட்டு ரீ ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு புதுசாக வரவங்களுக்கும் வழி விடாமல் போட்டதே அரைச்சமாகவே திருப்பி அரைக்கிற மாதிரி இது பண்ணுறது வந்து நிறைய. ஏன் பழசை கொண்டாடுறாங்க? ஏன்னா அதை மாதிரி இவங்க அந்த அந்த ஃப்ளோலேயே அவங்க எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சாயில இங்கே வந்து அதை கண்டினியூட்டி கொண்டு வரலேன்ற எதிர்பார்க்குறாங்க. நம்ம டெக்னாலஜி அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஒரு இதுவே இப்போ சொல்ல வேண்டிய கருத்தையும் ஜென்ரேஷனையும் அப்படியே துண்டாக விட்டுட்டோம். கிட்டத்தட்ட மக்கள் மனதில் அப்படி தானே பேச தோணும். ஒரு சாமானிய மனிதன் வந்துட்டான், இல்லை வேறு யாராவது வந்தாங்கன்னா சொல்லுவாங்க ஏதோ தனிச்சு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பிரபலமாக இருக்கிறவங்கெல்லாம் பண்ணும்போது என்ன சாதாரணமாக என்ன தோணும்? இப்போ சினிமாக்காரங்களாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க போல இருக்குது அப்படி தான் தோணும்.
Cine Kazhugu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அழைப்பாளர் திரு மோகன்தாஸ் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தேட்டரில் ரீ ரிலீஸ் படம்லாம் வந்து வெளியிட்டுட்டு வராங்க. அது ஒரு பெரும் லெவலில் வந்து அதுக்கு ஒரு வரவேற்பும் வருது. அதே நேரத்தில் அதனால வந்து என்ன பிரச்சனைகளை வந்து சந்திக்குது அந்த தேட்டர்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சாமானியனாக பார்க்குற இதில் பார்த்தீங்கன்னா, மக்களோட மக்களாக பார்க்குறத பார்த்தா சினிமா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இது பண்ணாங்க. மக்கள், சாதாரண மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழை மக்கள் வேலை செஞ்சுட்டு இது பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் பார்க்குறோம். சில பேர் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருக்காங்க, ஃபேமிலி விட்டு அவுட்டிங் அந்த மாதிரி போகலாம் அப்படின்னு இருப்பாங்க. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரீ ரிலீஸிங்னு சொல்கிறீங்க. அது எனக்கு தெரிஞ்சு முற்றிலும் தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய படங்கள் வந்து அப்படியே பிளாக் ஆகி நிற்குது. எடுத்த படங்கள், புது புது டைரக்டர்ஸு, புது புது ஆக்டர்ஸு, ப்ரொடியூசர்ஸு எல்லாமே அதுக்கான ஒரு வழி இந்த தடம் கொடுத்தா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரீ ரிலீஸிங்கன்றது தேவையில்லை. இப்போ நிறைய டெக்னாலஜி வந்துடுச்சு, யூடியூப் வந்துடுச்சு, அதுக்கப்புறம் ப்ரைமரு, அமேசான் அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. நம்ம டிவிலே நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய பிரபலமான படங்களை எத்தனை வாட்டி போட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய சேனலில் பார்த்துருப்பீங்க, 10 வாட்டி 20 வாட்டி. நம்மளுக்கே ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பொக்கிஷமாக வச்சு மெயின்டைன் பண்ணணுமே கண்டி அது வந்து திருப்பி திருப்பி போட்டு ரீ ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு புதுசாக வரவங்களுக்கும் வழி விடாமல், புது ஒரு யங் ஜென்ரேஷனுக்கும் ஒரு புது இது காட்டாமல், போட்டதே அரைச்சமாகவே திருப்பி அரைக்கிற மாதிரி இது பண்ணுறது வந்து நிறைய பேரோட வாழ்வாதாரம் இதில் இதுவாகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர்ஸு அது வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட்டு கொடுக்குதுன்னு தெரியல, லாபத்தை தருதுன்னு தெரியல. இன்றைய காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜி இருக்குது, யூடியூப் அதெல்லாம் இருக்கிறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் இது ரீ ரிலீஸுன்றது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா புது முகங்களுக்கு ஒரு வாய்ப்பு, புது கதைங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். என்ன நடக்குதுன்றது தெரியும். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் யங்கர்ஸ் வந்து அப்டேஷனில் இருப்பாங்க. நம்ம இன்னும் பழைய பழைய இதிலே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அதை வந்து நம்ம வெளிப்படுத்துறது தான் ஒரு சினிமா தளத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கணுமே கண்டி நம்ம பழசு அதான் இப்போ டெய்லி பார்க்குறோமே, அதுதான் என்னோட இது பார்வையில் நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ ரீ ரிலீஸ் மூவியை வந்து அதே பப்ளிக் தானே வரவேற்கிறாங்க. அந்த எந்த ஒரு படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாலும் அதே பப்ளிக் போய் தானே அதை கொண்டாடுறாங்க.
அது
மறுபடியும் ஒரு புது மூவி வந்து வெளியிடுற மாதிரி தானே அதை கொண்டாடிட்டு இருக்காங்க.
நீங்கள் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது. பப்ளிக்கு வரவேற்கிறாங்கன்னா எதனால் வரவேற்கிறாங்க? புது முகங்களுக்கும் அவங்களால ஏற்றுக்க மனம் இல்லை. பழைய கதைங்களாம் அந்த அந்த ஒரு கண்டினியூட்டி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இருக்கிற இதில் எல்லாமே காப்பி இது மாதிரி ஐயச்சான் காப்பி மாதிரி ஆகி போயிடுச்சு எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா. அப்போ இருக்கிற ஒரு சாங்காக இருக்கட்டும், எமோஷனலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு நேச்சுரலில் இருந்த மாதிரி இருக்குது. இப்போ எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷனு அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமோன்னு நினைக்கிறாங்க. இருக்க 80s 90s இருக்கிறவங்களுக்கு அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கொண்டாடுறாங்க. நான் வந்து முற்றிலும் தவிக்கணும்னு சொல்ல வரல. நிறைய படங்கள் இருக்குது, புது இது இருக்குது. அதை கொஞ்சம் வழி விட்டுட்டு இதை கொஞ்சம் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணாலும் பரவாயில்ல. முதல்ல இதை கொடுத்துட்டு அதெல்லாம் பிளாக் பண்ணுறதுல என்ன, ஒரு ஒரு புது முகம் வளர்ச்சியை தடுத்துட்டு பழைசே வந்து காட்டுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அது எனக்கு அது எப்படின்னு தெரியல. அது தேட்டர் ஓனருக்கு எப்படி பெனிஃபிட் ஒரு லாபம் கொடுக்குதுன்னு புரிஞ்சிக்க முடியல.
இல்லை, மக்கள் நிறைய பேர் கொண்டாடுறாங்க, நிறைய பேர் போய் பார்க்குறாங்க, அதனால அவங்களுக்கு வருமானம் வருது. இப்போ புது டேரக்டர் எடுக்கக்கூடிய படம் இல்லை ஒரு புது ஹீரோ ஒரு படத்தில் நடிக்கிறாரு, அந்த படத்தை பெரிய அளவில் வந்து மக்கள் கொண்டாடுறது இல்லைல்ல.
அது காரணம் அதான் சொல்கிறேனே, இப்போ அந்த காலகட்ட ஜென்ரேஷனில் இருக்கிற ஒரு கண்டினியூட்டி இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அப்போது வந்து ஒரு படம் பார்த்தோன்னா ஒரு ஃபீல் இருக்கும். வெளியில் வந்தோம்னா ஒரு இப்போ ஸ்பைடர்மேன் அந்த மாதிரிலாம் ஆங்கில படமும் சரி, இப்போ ரஜினி சார் படம், கமல் சார் படம், விஜய் சார் படம், அஜித் சார், நம்ம விஜயகாந்த் சார், இவங்கள மாதிரி ஒரு டாப் 10ல் இருக்கிறவங்களும் சரி, ஒரு அளவுக்கு மீடியமில் வரவங்களும் சரி, அந்த ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ நம்ம ரீசெண்டாக கூட நம்ம வீட்டில் கூட டிவி பார்த்தோம்னு வச்சுங்களேன், பழைய படங்களை பார்த்தோம்னா கூட ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம கஷ்டத்தில் தான் பார்ப்போம், இல்லை ஒவ்வொருத்தரும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்ப்பாங்க, வரும் அந்த ஒரு சொல்யூஷன் இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டான ஒரு இது இல்லை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கு. அப்படியே என்னது போகிற போக்கில் படமாக போயிடுச்சு. அது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கருத்து இருக்கும், அடுத்தது என்ன பண்ணலான்ற ஒரு நம்ம உத்வேகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும் சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்துலேயும் சரி. அதனால் வேணா சில பேர் வந்து அதை லைக் பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. ஓ, இதை திருப்பி அவங்க கொண்டாடுறதுக்கு காரணம் என்னென்னா நம்ம புரிஞ்சிக்கல இன்னும். என்ன சொல்கிறது, இன்றைய சமுதாயத்தில் டேரக்டரும் சரி இதுவும் சரி ஏன் பழசை கொண்டாடுறாங்க? ஏன்னா அதை மாதிரி இவங்க அந்த அந்த ஃப்ளோலேயே அவங்க எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சாயலை இங்கே இன்னும் அதை கண்டினியூட்டி கொண்டு வரலேன்ற எதிர்பார்க்குறாங்க. நம்ம டெக்னாலஜி அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஒரு இதுவே இப்போ சொல்ல வேண்டிய கருத்தையும் ஜென்ரேஷனையும் அப்படியே துண்டாக விட்டுட்டோம். அதனால தான் கொண்டாடுறாங்க ஜனங்க. ஏன்னா இப்போ எடுக்கிறது வந்து சரியில்லைன்னு இன்டைரக்டாக மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதை இவங்க தான் வந்து அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி சர்வை பண்ணி நம்ம இதை மாதிரி கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி பெரிய பட்ஜெட்டோ சின்ன பட்ஜெட்டோ கரெக்டான கண்டென்ட்டு கரெக்டான ஒரு கருத்து இருந்தால் எந்த படமும் ஹிட் ஆகும். ரீசெண்டாக நிறைய படமும் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அது ஒரு இது சொல்லவே முடியாது. நிறைய இதெல்லாம் வந்திருக்கு இப்போது ரீசெண்டாக இப்போ வந்த படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா. அதை நான் இதுக்கு வந்து வழி விடாதீங்க அப்படின்னு சொல்ல வரல. இருக்கிற நிறைய படங்கள்லாம் அப்படியே நிறுத்தி வச்சிருக்குது. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்துட்டு இதை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் இதுவே இதுன்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி அதை கொண்டாடுறதுல வந்து ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல வரேன்.
இல்லை, நீங்கள் இப்போ புது படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள், புது டேரக்டர் எடுக்கிற படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள், புது ஹீரோ நடிக்கிற படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
அதெல்லாம் ரிலீஸ் பண்ணாலுமே அவங்களுக்கு அதுக்கான வருமானம் வந்தால் தானே அந்த நிறுவனம் வந்து அதை ரிலீஸ் பண்ணும். தேட்டர் நிறுவனம், திரை நிறுவனம்.
வருமானம் நீங்கள் சொல்கிறீங்களே அது வந்து ஆக்சுவலாக வந்து முற்றிலும் வந்து முழுமையாக ஏற்றுக்க முடியாது. நீங்கள் ஒரு தேட்டரோட டிக்கெட் விலை கம்மி, நீங்கள் பார்க்கிங்லேருந்து பாப்கார்ன்லேருந்து அதிகமாக ரேட் இருக்குது. உங்களுக்கே தெரியும் அது என்ன நடக்குதுன்றது தெரியும். நீங்கள் அதை வந்து பிஸ்னஸ் ஓரியன்டாக பார்க்கணுன்னா நீங்கள் தான் அதுக்கு வந்து சர்வைவல் பண்ணி கரெக்டாக இது பண்ணணும். இந்த படத்துக்கு ஒரு காம்போ மாதிரி இப்போ நிறைய விஷயத்தில் காம்போலாம் வந்துடுச்சு. ஃபுட்டுலேருந்து எல்லாத்துலேயுமே காம்போ. இப்போ ஒரு இவ்வளோ டிக்கெட்டுக்கு நீங்கள் பார்க்கிங்கு, பாப்கார்ன் இதுக்கு இந்த படத்துக்கான இது அப்படின்னு ஒரு ஆஃபர் பண்ணலாம். ஏன்னா படத்துக்கு வர்றது முக்கால்வாசி பேர் வந்து தொழிலாளிக, ஏழைங்க, மனங்க விட்டு போய் நிறைய பேர் யங்கர்ஸுங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க, இந்த மாதிரி தான் வருவாங்களே கண்டி. யாருமே வந்து பாக்கெட்டில் நிறைய இது பண்ணிவிட்டு படத்துக்கு வரணும், ஒரு ஃபேமிலியில் வரணும். ஃபேமிலியில் அவனுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும், இஎம்ஐ அது இதுன்னு இதெல்லாம் இருக்கும். சரி, ஃபேமிலியோடு போய் ஒய்ஃபை இட்டுட்டு போய் அம்மா அப்பா இட்டுட்டு போய் குழந்தைங்களை இட்டு போயிட்டு ஒரு நாள் சந்தோஷமாக போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் அவன் வருவான். நீ அவன் இருக்கிற கஷ்டத்துல நீங்கள் மேலும் அதிகமான கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி டிக்கெட் விலையும் கொடுத்து அதுலேயும் படமும் சில இதில் நல்லா இல்லைன்னு அந்த ஒரு ஃபீட்பேக்கெல்லாம் அதை வாங்கி அதையும் மீறி அவன் தேட்டருக்கு வந்து நீங்கள் அந்த எனக்கு தெரிஞ்ச நீங்கள் அந்த பாப்கார்னு பார்க்கிங்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் லிபரலாக பண்ணிட்டீங்கன்னா கூட டிக்கெட்டை விட அது கம்மியாக இருந்தாலே ஜனங்க வந்து ஏற்றுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 100 ரூபாய் 150 ரூபாய் டிக்கெட் வாங்குனீங்கன்னா பாப்கார்ன் விலை 700 ரூபாய்க்கு விற்குது, 800 ரூபாய்க்கு விற்குது. பார்க்கிங்கும் இத்தனை அவருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரூ. 400 கிட்ட வந்துடுது. ஒரு ஃபேமிலியாக போனால் என்ன ஆகும்? நான் வந்து எல்லா இடமும் சொல்லலை, சில இடத்துல அந்த மாதிரி இருக்குது. நான் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நாங்களே கிண்டல் பண்ணியிருப்போம், டிக்கெட் விலையே இவ்வளோ தான் இருக்குது, பார்க்கிங் இவ்வளோ இருக்குது, பாப்கார்ன் விலை இவ்வளோ இருக்குது. ஒரு குடும்பஸ்தன், ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பமோ இல்லை சாதாரண மிடில் கிளாஸோ இல்லை வேலை செய்கிறவங்களோ இப்போ ஒரு யங்கர்ஸோ போகிற மாதிரி இருந்தால் அந்த இது வந்து பொருளாதார ரீதியில் நம்ம கொஞ்சம் உயர்ந்து இருந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தால் பரவாயில்ல.
இல்லை, எந்த மாதிரியான இடத்துல வந்து அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க? ஒரு சாமானிய மனுஷன் ஒரு படத்துக்கு போகிறான், போயிட்டு அவன் டிக்கெட் விலையை 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு பாப்கார்னை 700 ரூபாய்க்கு வாங்குறான்னு சொல்கிறீங்க. இது வண்டி பார்க்கிங்க்கு 300 ரூபாய்க்கு டிக்கெட் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எந்த இடத்துல ஃபேஸ் பண்ணுறீங்க நீங்கள் ஒரு சாமானிய மனுஷனாக இருந்துட்டு?
இந்த இடம்லாம் வந்து ஆரம்பத்திலே வந்து நம்ம வந்து இன்னும் பொருளாதாரத்து லெவலில் வந்து யாருமே அந்த அளவுக்குலாம் ரீச் ஆகலை. உண்மை அதுதான். எல்லாமே வந்து இஎம்ஐ, கிரெடிட் கார்டு அந்த மாதிரி ஒரு இதில் தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போகிறாங்க முக்கால்வாசி பேர். யாருமே வந்து கையில் இருக்கிற காசை எடுத்துகிட்டு நான் போய் அந்த படத்துக்கு போகிறேன் அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை. இதுதான் ரியாலிட்டி இப்போ இருக்கிற கால சூழ்நிலை. அது இருக்கும்போது ஒவ்வொருத்தனோட கஷ்டங்கள்னு அதை வந்து அவன் வந்து என்ன நினைக்கிறான்னா, அந்த படத்தை வந்து ஒரு 2 மணி நேரம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிட்டு நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிற மாதிரி அவன் ஃபீல் பண்ணுறான். ஒரு சில பேர் எல்லாத்தையுமே மறந்துட்டு குடும்பத்தில் 1000 கஷ்டங்கள் இருக்கும், நிறைய இது இருக்கும். அந்த ஒரு 2.5 மணி நேரத்தில் நம்ம அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இருப்பான். ஒரு சில பேர் அது ஒரு ஹாபியாக வச்சு பண்ணுறவங்களும் இருப்பாங்க. நான் சொல்கிற இது வந்து ஒரு சாதாரண மக்களை சொல்கிறேன். இப்போது ஆட்டோ ஓட்டுறவங்க, நான் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்கன்னு சொல்கிறத வந்து அந்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வாழ்கிறவங்க.
அதுதான் கேட்குறேன். ஒரு சாமானிய மனுஷன் வந்து இந்த மாதிரி போய் படம் பார்க்கும்போது டிக்கெட் விலை கம்மியாக இருக்குது, பாப்கார்ன் விலை அதிகமாக இருக்குது, பார்க்கிங் விலை அதிகமாக இருக்குன்றீங்க. இது உங்களுக்கு எந்த மாதிரியான தேட்டரில் நடக்குதுன்னு கேட்குறேன்.
இது வந்து முக்கால்வாசி நடக்குது. நம்ம இதுதான் அதுதான் நம்ம சொல்ல முடியாது. மாலில் நடக்குது, பொதுவாக சாதாரண இடத்துல கூட நடக்குது. நம்ம வந்து இந்த தேட்டர் தான் அவங்க தான் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
இல்லை, நீங்களே அனுபவிச்சேன்னு சொல்கிறீங்க, அதுக்காக அதை கேட்குறேன். அனுபவிச்சேன் அப்படின்னும் போது அது ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும்ல, ஒன்று மாலாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது தேட்டர் ஏதாவது இருக்கும்.
இல்லை, ரெண்டுமே தான், ரெண்டுமே தான்.
ம்.
நீங்கள் சும்மா அப்படி அப்படி நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்களாலே சொல்லுவாங்க அவங்க, டிக்கெட் விலை அதிக கம்மியாக தான் இருக்குது, டிக்கெட் ஒன்றும் இது கிடையாது, இதுதான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதை கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டேபிள் பண்ணால் கூட போதும். நாங்கள் வந்து ரொம்ப இது பண்ண சொல்லலை, ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு 4 பேர் போகிறாங்க ஃபேமிலி இல்லைன்னா அவன் வந்து ஒரு ஒரு பட்ஜெட்டோடு போவான். யாராக இருந்தாலுமே ஒரு பட்ஜெட்டோடு போவான். நம்ம வந்து கையில் காசு எடுத்து அப்படி அப்படி செலவு பண்ணுற இதெல்லாம் கிடையாது. சாதாரணமாக அவன் என்ன நினைப்பான், ஓ சரி நம்ம இன்றைக்கி ஃபேமிலியோடு போகிறோம், 4 பேருக்கு 4 டிக்கெட்டு ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய்க்குள்ளே நடக்கட்டும், 1000 ரூபாய்க்குள்ளே நடக்கட்டும் அப்படின்னு ஒரு இதில் இருப்போம். நீங்கள் அப்படி இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தேட்டரில் ஜனங்க வருவாங்க, படமும் நல்லா இதுவாகும். நீங்கள் கொடுக்குற மாதிரி முன்ன மாதிரி ஒரு ஹிட்டு படமும் கொடுக்கலாம். நீங்களா ஒரு ஆர்வத்தோடு வருவாங்க.
எல்லா குழந்தைங்க முதல் கொண்டு ஆர்வத்தோடு வருவாங்க. இது ஒரு நான் வந்து என்னோட பார்வையில் வந்து இது ஒரு ட்ராபேக்காக நினைக்கிறேன். இந்த இதெல்லாம் பாப்கார்னு, இந்த பார்க்கிங் இதெல்லாம் ஓரளவுக்கு குறைச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப வேணாம், உங்கள் நஷ்டத்துக்கு நீங்கள் இது பண்ண தேவையில்ல. உங்களோட இதுவும் கஷ்டமும் தெரியுது, நீங்கள் அதை ரன் பண்ணணும், அதை எம்ப்ளாய்க்கு சம்பளம் கொடுக்கணும், அந்த இதெல்லாம் இருக்குது. ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகிற மாதிரி எல்லாருமே சமன்ற மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, நடிகர் எல்லாருமே வந்து அரசியலுக்குள்ள வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்திய ஜனநாயகமும் சரி, வேர்ல்டுலேயும் சரி, யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் மக்களுக்கு சேவை செய்யலாம். அது தப்புன்றது சொல்லவே முடியாது, அது தடுக்கவும் முடியாது. சில பேர் வரணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா யாராலையும் தடுக்க முடியாது. ஏன் வராங்க, எதுக்கு வராங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் வரா மாதிரி ஏன் நடந்துக்கினாங்கன்னு அந்த கேள்விக்கும் பதில் இருக்காது. அதனால் வர்றது நல்லது தான் என்னை பொறுத்த வரைக்கும். வர வைக்கிறேன். அது வந்து அப்படி ஒரு நிகழ்வு இருந்தால் தான் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதில் வந்து சஸ்டெயின் பண்ணி யார் முன்னிச்சு கொண்டு போகிறாங்களோ தொண்டர்கள் முதல் கொண்டு அவங்க தான் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகிருக்காங்க. அந்த மாதிரி வரணும். ஏதோ வந்தோம், ஏதோ இது பண்ணோம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. நம்ம இவர் கேப்டன் அவர் கூட முயற்சி பண்ணார். சும்மா சொல்லக்கூடாது அவர். அவர் வந்து எந்த ஒருமே வந்து காசு கொடுத்தெல்லாம் ஜனங்களை தானாக வந்த கூட்டம் மாதிரி வந்தாங்க. எதிர்பார்த்தாங்க தமிழ்நாட்டு மக்களும். நான் எதிர்பார்த்தேன் உண்மையில் அடுத்த சிஎம் ஆன வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும் போல இருக்குது அப்படின்னு. அவருக்கானது என்னன்னு தெரியல, கடவுள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஆக்சுவலாக நல்ல மனிதர்கள்லாம் சீக்கிரம் இது பண்ணிவிடுவாங்க போல இருக்குது. அது தெரியல எனக்கு. அது
ஓ! அப்படிதான் ஜெயலலிதா, கலைஞர் இவங்களும் போயிட்டாங்க அப்படின்றீங்களா? நல்ல மனிதர்கள்ங்க.
புரியல புரியல.
இல்ல நல்ல மனிதர்கள்லாம் சீக்கிரம் கடவுள் கூப்பிட்டுருவாரு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அப்படிதான் ஜெயலலிதா, கலைஞர் இவங்கலாம் போயிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
மேபி இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா அவங்க ரொம்ப எல்லாரும் ஒவ்வொரு விதத்தில் அவங்கவுங்க இதில் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணிட்டாங்க.
ஆ.
ஒரு வேலை முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி இருக்கலாம். மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி அது வந்து இயற்கையின் கையில் தான் இருக்குது. ஒரு சில பேர் அது கடவுள்னு ஏற்றுக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் இயற்கைன்னு நான் இயற்கையாக கூட இருக்கலாம். அது அவங்களோட வேலை முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்ப தமிழ்நாட்டுல அதிமுக, திமுக இவங்க 2 பேர தவிர்த்து வேற யாருமே வந்து ஆட்சிக்கு வரவே முடியல. அதாவது கேப்டனே வந்தாலுமே எதிர்க்கட்சியா மட்டும் தான் உட்கார முடிஞ்சது. அவரால முதலமைச்சரா கூட ஆக முடியல. தமிழ்நாட்ட ஆளவும் முடியல.
ஆமாம்.
இப்படி இருக்கும்போது அதிமுக, திமுக தானே தொடர்ந்து இவங்க 2 பேர் தானே மாறி மாறி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க அப்படின்னா யார் எதிர்பார்ப்பீங்க? யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இன்றைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மாற்றத்தை எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை. ஆக்சுவலாக ஒரு குழப்பமான நிலையில தான் இருக்குது.
ம்.
அதாவது கேப்டன் அவர்கள் வந்தாருன்னா அன்றைய காலத்தில் வந்து மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்தது. அம்மா அவர்கள் இருந்தாங்க, கலைஞர் அவர்கள் இருந்தாங்க. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்தார். இப்போது இன்றைய சூழ்நிலைங்க பார்த்தீங்கன்னா நிறைய இயக்கங்கள் உருவாயிடுச்சு. அப்போது அவருக்கே கொஞ்சம் டஃப்னா இன்றைய சூழ்நிலையில் வந்து எல்லாருமே அரவணைச்சு போகிற மாதிரி தான் இருக்குது. என்னை நம்ம சொல்கிறோம் ஏடிஎம்கே டிஎம்கே அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். அவங்க எந்த அளவுக்கு பாடுபட்டு அவங்களோட உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஓட் பேங்கிங் வச்சு தான் அவங்க வந்து இன்ன வரைக்கும் சர்வை பண்ணிகிட்டே வராங்க. அது வந்து அந்த ஆளுமையோடு நம்ம திறமையாக பண்ணணுன்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து மேற்கொண்டு கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு நபரால் தான் முடியும். சும்மா வந்துட்டு நம்ம பேச்சாலே இதில் செயல்பாட்டால் எப்படி கொண்டு வர முடியும்னா அதுக்கு ஒரு மக்கள் வந்து வாய்ப்பு கொடுத்து தான் ஆகணும். மக்கள் வாய்ப்பு கொடுக்காம இதுக்கு விடையே தெரியாது.
யாருக்கு அப்படி வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க மக்கள்? உங்க பார்வையில் நீங்க இப்ப விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, சீமான் ரொம்ப நாட்களா இருக்காரு, இப்படி நிறைய கட்சிகள் இருக்கு.
அதாவது சீமான் அவர் வந்து சொன்னார், தனிச்சு தான் நின்று வரேன் அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஓகே.
வரவேற்க வேண்டியது தான். ஆனால் அந்த தனிச்சியை வந்து அவர் கண்டினியூட்டி பண்ணிட்டாருன்னா ஓகே.
ம்.
விஜய் அவர் வராருன்னு சொல்கிறாரு, அவரும் தனிச்சு இருந்து வந்து அவரோட ஓட் பேங்கே என்னோட ஸ்ட்ரென்த் என்னன்னு காட்டினா ஓகே. எல்லாருமே இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சாலும் சரி, அப்புறம் என்ன மக்கள் மனதில் பேச்சு என்ன அடிபடும்னா சினிமாக்காரங்களாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வரும்.
இப்போ விஜயோட வந்து இந்த விஜய் டிவி பாலாவும் அதுக்கப்புறமா ராகவா லாரன்ஸும்லாம் வந்து அவருடைய கட்சியில் இணையிறதாலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கூட சினிமாவில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒன்று கூடி ஏதோ பண்ண இருக்காங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
கிட்டத்தட்ட மக்கள் மனதில் அப்படி தானே பேச தோணும்.
ம்.
ஒரு சாமானிய மனிதன் வந்துட்டான், இல்லை வேறு யாராவது வந்தாங்கன்னா சொல்லுவாங்க ஏதோ தனிச்சு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பிரபலமாக இருக்கிறவங்கலாம் பண்ணும்போது என்ன சாதாரணமாக என்ன தோணும், இப்போ சினிமாக்காரங்களாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க போல இருக்குது அப்படி தான் தோணும். இவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுக்கான மிகப்பெரிய விடை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து கரெக்டாக கொடுத்தாங்க. நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பிரபலங்கள்லாம் வந்தால் தான் அப்படி நம்ம அந்த ஒரு மம்மதைன்னு ஒன்று இருந்ததுல, பிரபலங்களால் இது பண்ண முடியும் அப்படின்றத அந்த பின்பத்தை உடைச்சாங்க. அதாவது நாங்கள்லாம் அப்படி கிடையாது, எங்களுக்கு வந்து நீங்கள் யார் கரெக்டாக பணி செய்கிறீங்களோ, எங்களுக்கான கரெக்டான யார் வந்து சேவை செய்கிறீங்களோ அவங்களுக்கான இது மட்டும்தான் எங்களோட ஓட் பேங்கிங் இருக்குன்றத தனிப்பட்ட இதில் நிரூபிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும்.
அப்படின்னு பார்த்தா பிரதமராக இருக்கக்கூடிய மோடியும் வந்து மக்களுக்காக நிறைய செஞ்சிருக்காரா?
புரியல.
அப்படின்னு பார்த்தோம்னா பிரதமராக இருக்கக்கூடிய மோடியும் மூணாவது முறையாக மக்கள் வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அப்போ பிரதமர் மோடியும் நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கார்.
அதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. நீங்கள் அது வந்து நீங்கள் கரெக்டான கேள்வி கேட்டீங்க. அது வந்து ஆக்சுவலாக எப்படின்னா, இதுக்கு முன்ன வந்து தனிச்சு இருந்தாங்க எல்லாத்துலேயுமே, மெஜாரிட்டி ஆஃப் இது இருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி அந்த அந்த மம்மதியை வந்து குறைச்சிட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாரோட கூட்டு சேர்ந்தாதான் அதில் வந்து ஜெயிக்க முடியும், நம்ம மெஜாரிட்டி காட்ட முடியும்னு இருந்தது. ஆனால் கடந்த 2 வருஷமாக அப்படி கிடையாது. நாங்கள் தனிச்சு தனிச்சுன்ற மாதிரியே ஒரு மம்மதியில் இருந்தது. மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களும் சரி இந்தியா மக்களும் சரி வெயிட் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு போகிறீங்க பொறுமையாக காக்குவாங்க.
ஆனால் அதுக்கான விடை வரும்போது தக்க பதிலடி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் விடை வந்து கரெக்டான விடையை எப்போ தரணுமோன்றதை ஒத்த விரலில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, வரலாறே அப்படி தான். நம்ம தேர்ட் டைம் வந்தாலும் சரி, ஃபோர் டைம் வந்தாலும் சரி, ஃபைவ் டைம் வந்தாலும் சரி, சிக்ஸ் டைம் வந்தாலும் சரி, வரலாறு அதுதான். நீ வந்து எங்களுக்கு சேவை செய்கிறது கரெக்டாக இருந்தேன்னா நான் உங்களுக்கு கரெக்டாக இருப்பேன். நீ அதில் வந்து நீதான்றது, அதாவது யாருக்கு யாரும் வந்து உயர்ந்தவனும் இல்லை, யாருக்கு யாரும் தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்ற ஒரு கண்டென்ட் கான்செப்டுக்கு மக்கள் வந்து எப்போவுமே இருப்பாங்க. அது வந்து நம்ம இந்தியா பாரதத்துக்கே ஒரு பெருமைக்குரிய ஒரு இதுதான் ஆக்சுவலாக.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
ரொம்ப நன்றி.